ஐபிஎல் மெகா ஆக்ஷனுக்கு எல்லாருமே விறுவிறுப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் மெகா ஆக்ஷன் நடத்த போகிறாங்க. அந்த மெகா ஆக்ஷனில் எல்லா டீமும் நாலு நாலு பேர் வந்து ரிட்டர்னேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நாலு நாலு பேர் யார் அப்படின்றது எல்லா ஐபிஎல் அணிகளும் கூடிய விரைவில் அறிவிக்க போகிறாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி மெகா ஆக்ஷனில் ரெண்டு பேர் ஆர்டிஎம்மில் வந்து அந்த பழைய பிளேயரை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம். இதையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி தக்க வைக்க போகிறாங்க, எப்படி ஏலத்தில் எடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் இந்த வாட்டி மெகா ஆக்ஷன் அனல் பறக்க போகுது, கலவரமாக போகுது. நான் எடுக்க போகிறேன், நீ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பத்து அணிகளும் அடிச்சுக்க போகிறாங்க. முக்கியமான வீரர்கள் எல்லாருமே ஏலத்தில் வரப்போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னை வந்து யார் யாரை டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பாஸ் பவுலரை வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க. இவர் வந்து பாலுன்னு ஸோ எடுத்தாவே வச்சிங்களே ரெண்டா பக்கமும் திருப்பக்கூடிய ஒரு தரமான பவுலரு, இந்தியன் டீம்லேயே ஒரு பெஸ்ட்டான பவுலராக இருந்துட்டு வந்தார். SRH அணியில் இருக்கக்கூடிய புவனேஷ்குமாரை வந்து சென்னை அணி டார்கெட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வழியாக இருக்குது. ஏன்னா அவரை நம்ம டீமுக்கு எடுத்துகிட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தரமான பவுலர்னு சொல்லிட்டு அவரை இந்த டைமு ஏலத்தில் எடுக்கிறதுக்கு சென்னை வந்து தோனியிடம் வந்து ரகசியமாக பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் ஆக்ஷனில் சென்னை பல பவுலர்களை வந்து தட்டி தூக்க போகிறாங்க. ஸோ ஏற்கனவே இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனில் பவுலர்ஸ் தான் கொஞ்சம் இது அடி வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த டைமு பவுலர்ஸை தரமாக ரெடி பண்ண போகிறாங்க. தரமான பிளேயர்ஸை சென்னையில் இறக்க போகிறாங்க. அதுக்கான எல்லா முயற்சிகளையுமே சென்னை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பவுலர்ஸுக்கும் எவ்வளோ எவ்வளோ பட்ஜெட்டுகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா புவனேஷ்குமாருக்குன்னு ஒரு தனியான ஒரு பட்ஜெட் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே புவனேஷ்குமார் ஓகே ஆச்சுன்னா என்ன ஆனாலும் சரி அவரை விடாமல் தட்டி தூக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து SRH அணியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னன்னா அந்த டீமில் இருக்கக்கூடிய நிறைய பிளேயர்ஸை வந்து யாரை தக்க வைக்கிறதுனே தெரியாமல் அந்த நிர்வாகம் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக புவனேஷ்குமாரை தக்க வைக்க போகிறதில்ல, நடராஜனாவே தக்க வைக்க போகிறாங்களா என்னன்றது டவுட்டாக தான் இருக்குது. இவங்க எல்லாருமே வெளியே வந்தாங்கன்னா ஆக்ஷனு ஒரு களை கட்ட போகுது. ரோஹித் சர்மா வேற ஆக்ஷனுக்கு வரப்போகிறாரு. மொத்தம் அனல் பறக்க போகுது. பத்து டீமும் பத்து பக்கமும் அடிச்சுக்க போகிறாங்க. யார் எடுக்கிறது, யாரை தூக்குறது, என்ன பண்ணலாம் அப்படின்றத அவங்க யோசிக்கிறதுக்குள்ள ஒரு கலவரம் ஆக போகுது ஆக்ஷன் மெகா ஆக்ஷனில். மொத்தத்தில் வந்து இன்னைக்கு சம்பவம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெகா ஆக்ஷனில் சம்பவம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் ஏலத்துக்கு ஐபிஎல் போட்டிகள் நட நடத்த போவதற்கு என்னென்ன பண்ண போகிறாங்களோ எல்லாமே ஆக்ஷனில் வந்து ஒரு வே போராட்டம் நடக்க போகுது. யார் யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வேறு பார்த்தீங்கன்னா முன்ன சீசனில் விளையாடாத நிறைய பிளேயர்ஸ் வேறு திருப்பி இந்த சீசனில் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய டிமாண்ட் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருக்குமே வேறு லெவலில் ரேட்டு போவாங்க. கண்டிப்பாக முன்ன சீசனில் வந்து ஹையஸ்ட் வேலைக்கு போன மிச்சில் ஸ்டாக்குடைய சாதனையை வந்து இந்த வருஷம் பீட் பண்ணிவிட்டு அதை விட டபுள் மடங்காக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கான நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ரோஹித் சர்மாவே ஆக்ஷனில் வந்தாங்கன்னா அவருக்கு எவ்வளோ கோடிகள் கொடுத்து அள்ளி அள்ளி எடுக்க போகிறாங்க அப்படின்றதே தெரில. இது எந்த அளவுக்கு போக போகுது, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் கண்டிப்பாக பணமழை கொட்ட போகுது. அந்த பணமழையில் நனைய போகுது எந்த வீரர்ன்றதை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய கலவரங்கள் ஏற்பட போகுது. அடிச்சுக்க போகிறாங்க. தரமான பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முட்டி மோதிக்க போகிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது சிஎஸ்கே நிர்வாகம் முக்கியமான இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவர் புவனேஷ்குமார் அவர்கள் சென்னை அணிக்கு வந்தால் எப்படி இருக்கும், சென்னை டீமுடைய ஸ்ட்ரென்த் வந்து எந்த அளவுக்கு அதிகரிக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.